இந்த ஐந்தாம் தேதி இலங்கையினுடைய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் இருக்கின்றது. இதில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பில்லியன் துண்டு விழும் தொகை என்று கூறப்படுகின்றது. அதாவது ஏறத்தாழ அரைவாசி நிதி அல்லது அரைவாசி பணம் இவர்கள் கூறுகின்ற பல்வேறுபட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு இவ இவர்கள் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக வடக்கு மாகாண அபிவிருத்தி, பதினையாயிரம் வீட்டு திட்டம், யாழ்ப்பாணம் முனிசிபாலிட்டிக்கு எழுநூறு மில்லியனில் புதிய கட்டிடம், இப்படி பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இவர்களால் இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, ஏனைய ஒட்டுமொத்தமான இலங்கைக்கு. ஆனால் இவ்வளவுக்குமான முழுமையான நிதி இவர்களது கையில் இல்லை. ஆகவே ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாக்களை இவர்கள் உலகத்தில் எங்கிருந்தாவது, அது உலக வங்கியா அல்லது சர்வதேச நாணய நிதியமா அல்லது வேறு நாடுகளா, சீனாவா அமெரிக்காவா, எங்கிருந்தாவது இந்த நிதியை திரட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நிதி கிடைக்காவிட்டால் யாழ்ப்பாணத்தில் முனிசிபாலிட்டிக்கு பில்டிங்கும் வரமாட்டாது, பதினையாயிரம் வீடுகளும் வரமாட்டாது, அல்லது இவர்கள் சொல்ற பல்வேறுபட்ட அபிவிருத்திகளும் வந்து நடைபெற மாட்டாது. ஆனால் ஓவராலாக நீங்கள் திரு மங்கள சமரவீர நிதியமைச்சர் அவர்கள் வாசித்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு நாட்டில் தேனாறு ஓடக்கூடுது, தேனாறு ஓடப்போகின்றது, ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு வரவு செலவு திட்டம் என்று பல்வேறுபட்ட ஆட்களால் புகழப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால், இது ஒரு தேர்தல் ஆண்டு. தேர்தலுக்கான எல்லா விதமான தேர்தல்களும் அடுக்கடுக்காக வர இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். ஆகவே தேர்தலை முன்வைத்து பல்வேறுபட்ட சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சலுகைகள் எல்லாம் மக்களை சென்றடையுமா? இவையெல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள் அவர்களுக்கு கிடைக்குமா? அதற்கான நிதி வளங்களை இவர்கள் திரட்டுவார்களா? அப்படி இருந்தால் வரி வசூலிப்புகள் இன்னும் அதிகரிக்குமா? போன்ற பல கேள்விகளுக்கு பதிலில்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இந்த இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பாக அவர்கள் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்களா என்றால், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவாதங்களை நாங்கள் கவனிக்கின்ற பொழுது திரு சுமந்திரன் அவர்கள் இதனை வரவேற்றிருக்கின்றார். வடக்கு மாகாணத்திற்கு கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அபிவிருத்திக்கு நிறைய நிதி கிடைக்க இருக்கின்றது என்று அவர் அதனை பற்றி சிலாகித்து வரவேற்று அதனை கூறுகின்றார். திரு சம்பந்தன் அவர்கள் நாங்கள் இதை பற்றி இன்னும் ஒரு முடிவெடுக்கவில்லை, அந்த கடன் கொடுப்பதற்கான பண நிதியெல்லாம் இவர்களுக்கு அங்கிருந்து கிடைக்கப் போகின்றது என்ற ஒரு அடிப்படையில் திரு சம்பந்தன் அதனை ஒரு வித்தியாசமான ஒரு தொனியில் அதற்கான பதிலை சொல்லியிருக்கின்றார். திரு ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் இது ஒரு யுத்த காலத்து பட்ஜெட் போல் இருக்கின்றது, இராணுவத்திற்கு தொடர்ந்தும் கூடுதலான நிதி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஆகவே இது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற தோரணையில் திரு ஸ்ரீதரன் அவர்கள் கூறுகின்றார். தமிழரசு கட்சியோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்போ மூன்று கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டமைப்பாக இயங்குகின்றன. முதலாவது இவர்களுக்குள் இந்த பட்ஜெட் தொடர்பான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கவும் இல்லை, இவர்களுக்குள் அதற்கான ஒரு ஒற்றுமைப்பாடும் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சிந்தித்து தான் தான் விரும்புகிற கருத்துக்களை கூறுகின்ற ஒரு பாணியைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே உண்மையில் இந்த வரவு செலவு திட்டம் ஒரு தேர்தலை அடிப்படையாக கொண்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நிறைவேற்றப்படுமா என்பது மிக பாரிய ஒரு கேள்வி. இன்னும் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால், காணாமல் போகப்பட்டவர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மாதாந்தம் கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. எத்தனை ஆயிரம் பேருக்கு கொடுக்கப்பட போகின்றது என்பது சொல்லப்படவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் ஏறத்தாழ இருபதனாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் காணாமல் போயிருக்கிறதாக பதிவில் இருக்கின்றது. ஆகவே அந்த இருபதினாயிரம் பேருக்கும் இவர்கள் ஆறாயிரம் ரூபாய் வீதம் கொடுக்க போகிறார்களா இருபதனாயிரம் குடும்பங்களுக்கு? இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த அந்த அந்த எத்தனை ஆயிரம் பேருக்கு இதனை கொடுக்க இருக்கின்றார்கள், இதற்கு எத்தனை மில்லியனை அல்லது பில்லியனை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று அதுக்கு எந்த விதமான ஒதுக்கீடும் இல்லை, எந்த ஒதுக்கீடும் அதற்கு செய்யப்படவில்லை. ஒரு சாதாரணமாக நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க இருக்கின்றோம், ஒரு அவருடைய பிரச்சனை பிரச்சனை என்று சொல் ஒருவரை கண்டுபிடிக்கும் வரையில் அல்லது அதற்கான ஒரு தீர்வு எட்டப்படும் வரையில் நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க இருக்கின்றோம் என்றால் அதற்கான ஒதுக்கீடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. இல்லை என்று சொல்லி சொன்னால் எத்தனை ஆயிரம் பேருக்கும் என்றும் அது சொல்லப்படவில்லை. இவை தொடர்பாக இதுவரையும் நடந்த விவாதங்களில் பாராளுமன்றத்தில் யாரும் கேள்வி எழுப்பியதாகவும் இல்லை. எல்லோரும் வரவேற்று பாராட்டி அல்லது ஏதோ ஒரு சில விமர்சனங்களை வைத்து, ஆனால் இறுதியாக நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவர்கள் அத்தனை பேரும் இந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கின்ற ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்க போகின்றது. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதனை மிக மிக தெளிவாக கூறுகின்றார். உதாரணத்துக்கு பந்துல குணவர்த்தன அவர்கள் கூறுகின்ற பொழுது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கும் வரையில் இந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட முடியாது, ஏனென்றால் அவர்கள் ஆளும் கட்சியுடன் இணைந்து அவர்களுக்கு ஆதரவாக செயற்படுவார்கள் என்ற விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. ஆகவே ஆளும் கட்சிக்கு இதற்கு முன்பாக இந்த வரவு செலவு திட்ட வருகின்ற வருவதற்கு முன்பாகவே தமிழ் தரப்பிலிருந்து பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளும் சரி, சிவில் அமைப்புகளும் சரி, தமிழ் தமிழ் மக்கள் எதிர்நோக்குகிற பல பிரச்சனைகளை முன்வைத்து அதற்கு இலங்கை அரசாங்கம் எவ்வளவு தூரம் சாதகமான பதில்களை சொல்கிறது என்பதை கருத்தில் எடுத்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லையா என்ற முடிவுக்கு வர வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறு எந்த ஒரு நிகழ்வுகளும் நடந்ததாகவும் தெரியவில்லை. மாறாக வரவு செலவு திட்டம் சமர்ப்பித்த அன்றே இதனை சிலாகித்து பேசின ஒரு போக்கைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையாகவே இந்த வரவு செலவு திட்டம் வந்து தமிழ் மக்களை குறிப்பாக ஏமாற்றக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் நிச்சயமாக கிடைக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் அதற்கான எந்த ஒதுக்கீடுகளும் வந்து அங்கு இல்லை. அதே போன்று இவர்கள் குறிப்பிட்ட ஏனைய விஷயங்களிலும் கூட இவர்களுக்கு துண்டு விழும் தொகையை இவர்கள் சரிக்கட்டினால் மாத்திரம்தான் அந்த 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 பணத்தை அந்த அபிவிருத்திகளை அவர்களால் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த துண்டு விழும் தொகையை எடுப்பதற்கான மூலங்களை கண்டுபிடித்து விட்டார்களா? எங்கிருந்து அந்த பணம் எல்லாம் கிடைக்கப் போகின்றது, எவ்வளவு காலத்தில் கிடைக்கப் போகின்றது என்ற பல கேள்விகள் இருக்கு. இப்பொழுது மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது ஒரு மக்கள் விரும்பத்தக்க ஒரு ஒரு வரவு செலவு திட்டம் போன்ற ஒரு ஒரு மாயை அதற்குள் காட்டப்பட்டிருக்கிறது என்று தான் நான் கருதுகின்றேன். காலமும் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்தையும் நாங்கள் எதிர்த்து வந்திருக்கின்றோம் அல்லது நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழரசு கட்சி, டெலோ, புளொட் போன்றவை தொடர்ச்சியாக ஆதரித்து வந்திருக்கின்றன. ஆகவே இந்த முறையும் இந்த வரவு செலவு திட்டத்தில் எங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை கிடையாது என்பது மாத்திரமல்ல, இவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் என்பதிலும் எங்களுக்கு அதற்கான அத்திவாரங்களோ அடிப்படைகளோ இல்லாமல் ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த என்னென்னு சொல்லி சொல்வது, வாக்கெடுப்பு வருகின்ற பொழுது நாங்கள் எங்களது கட்சி இதை பற்றி ஆராய்ந்து நிச்சயமாக அதனை முடிவெடுப்போம். ஆனால் நாங்கள் இதனை ஒரு ஆதரிக்கிற சூழ்நிலை இருக்க மாட்டாது என்பதுதான் என்னுடைய கருத்து. யுத்தம் முடிந்ததற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக இராணுவத்தினுடைய பட்ஜெட் என்பது, பாதுகாப்பு பட்ஜெட் என்பது உயர்ந்து கொண்டே போகின்றது. இப்ப யுத்தம் முடிந்து பத்து வருஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் ஒரு புனர்வாழ்வுக்கு, மீள்குடியேற்றத்திற்கு ஒதுக்க வேண்டிய பணங்களும் விட பல ஆயிரம் மடங்கு அதிகமாக இவர்கள் பாதுகாப்பு கண்டு ஒதுக்கப்படுகிறது. பாதுகாப்பு என்ற அடிப்படையில் என்ன நடைபெறுகின்றது? தமிழ் மக்களுடைய காணிகள் பிடிக்கப்படுகின்றது, புதிய புதிய இராணுவ முகாம்கள் வருகிறது, இராணுவ முகாம்களை கோட்டை கொத்தளங்களாக மாற்றுகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது, இராணுவத்தால் பௌத்த கோயில்கள் கட்டப்படுகிறது. இது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாக அது அவர் ஒரு தனது என்னென்னு சொல்லி சொல்வது, ஒரு தமிழ் மக்களை ஏமாற்றக்கூடிய விதமாகத்தான் அது இருக்கும் என்று தான் நான் நம்புகின்றேன். ஆகவே அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான வரவு செலவு திட்டத்தை ஏற்கவில்லை என்பது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த என்னென்று சொல்லி சொல்வது பாதுகாப்புக்காக ஒதுக்கப்படுவதை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எங்களால் சொல்ல முடியும். அதற்கு எதிராக நாங்கள் கையொத்த முடியும். ஆனால் அதனை கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதுவரை செய்தது கிடையாது. பிரைவேட் லேண்ட்ஸ், பொதுமக்களுக்கு உரித்தான காணிகளை பலாத்காரமாக இராணுவம் பிடித்ததும், பொதுமக்கள் அவர்களது அனுமதி இல்லாமல் அதற்குள் கோட்டை கொத்தளங்களை உருவாக்கினதும், பிற்பாடு அதனை விட்டு போவதற்கு நிதி பணம் தந்தால் மாத்திரம்தான் நான் போவேன் என்று சொல்கின்ற முட்டாள்தனமான வேலைகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவு. அவர்கள் அதை அவர்களை எழுப்புவதற்கு நிதி கொடுக்கிறார்களா கொடுக்க இல்லையா என்பது. ஆனால் நீங்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எழும்புவதற்கு மேலதிகமான நிதியைத்தான் கேட்கிறார்கள். உதாரணத்துக்கு கேப்பாப்புலவில் இருந்து எழும்ப வேண்டுமாக இருந்தால் அவர்கள் மேலதிகமான நிதிதான் கேட்கிறார்கள், ஏற்கனவே ஒதுக்கப்பட்டதில் இருந்து அல்ல. ஆகவே அதற்கு மேலதிகமான நிதியைத்தான் அவர்கள் கேட்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் இராணுவத்துக்கோ அல்லது முப்படையினருக்குமோ வந்து மிக அதிக அளவிலான ஒதுக்கீடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது யுத்தம் முடிந்து பத்து வருஷத்துக்கு பிற்பாடு வடக்கு கிழக்கில் எந்த அசம்பாவிதமும் நடக்காத சூழ்நிலையில் இவ்வளவு பெருந்தொகையான நிதியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியில ஒரு பகுதி அந்த ஒரு பகுதி கூட கொடுக்கப்படாமல் மீள் குடியேற்றம் என்பது இழுபறியில் இருக்கின்றது, காணி விடுவிப்பு என்பது இழுபறியில் இருக்கின்றது. ஐம்பதனாயிரம் வீடு என்றார்கள், இப்பொழுது பதினையாயிரம் வீடு என்றார்கள். பதினையாயிரம் வீடு கூட ஒரு வீடு கட்டுவதற்கு ஆறரை லட்சம் தான் கொடுப்போம் என்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் ஆறரை லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு அத்திவாரமே போட முடியாது. ஆகவே அவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் இந்த வரவு செலவு திட்டங்கள் தமிழ் மக்களுக்கு ஏற்புடையதல்ல என்று நாங்கள் கூறுகிறோம். இன்னும் ரெண்டு வருஷம் கொடுக்கப்பட்டு நாலு வருஷம் முடிந்து போன நிலையில் இந்த நாலு வருஷங்களுக்குள் இந்த தீர்மானத்தில் சொன்னவா சொன்னவாறு என்னென்ன விஷயங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. நான்கு வருஷத்துக்குள் பல விஷயங்களை செய்திருக்க முடியும். குறிப்பாக இங்கே எல்லோரும் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னவென்றால் காணாமல் போனோர் சம்பந்தமான ஒரு முழுமையான விசாரணை வேண்டும். அந்த விசாரணைக்கான எந்த விதமான குழுக்களோ விசாரணை கமிஷனோ எதுவுமே நியமிக்கப்படவில்லை. அதேபோல் இந்த யுத்த இந்த இந்த யுத்த குற்றங்கள், வோ கிரைம்ஸ் என்று சொல்லி சொல்வார்கள், மனித உரிமை மீறல்கள் போன்ற விஷயங்கள் விசாரிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அந்த விஷயங்கள் மீளவும் நடைபெறாமல் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த தீர்மானத்தினுடைய முக்கியமான அடிப்படை. ஆகவே அதுக்காகத்தான் அவர்கள் ஒரு சர்வதேச நீதிபதிகளையும் உள்ளடக்கிய ஒரு விசாரணை கமிஷன் தேவை என்பதை கடந்த தீர்மானங்களில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்று வரை அந்த விசாரணை கமிஷன் அமைக்கப்படாதது மாத்திரமல்ல, விசாரணை கமிஷன் அமைக்கப்பட மாட்டாது என்றும் கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் பிரதமர் சொல்லுகிறார், மறப்போம் மன்னிப்போம் என்று கூறுகின்றார். ஜனாதிபதி இதிலிருந்து பழசுகளை கிளறிக் கொண்டிருக்கக்கூடாது என்று கூறுகின்றார். உள்ள கேள்வி என்னவென்றால், இந்த விசாரணை நடைபெற்றால் மாத்திரம்தான் இந்த யுத்தம் ஏன் நடைபெற்றது, யுத்தத்துக்கான அடிப்படை காரணிகள் என்ன, இது எத்தனை ஆயிரம் பேர் இறந்திருக்கிறார்கள், இந்த யுத்தம் எவ்வாறு கையாளப்பட்டிருக்கிறது, இதனால் அநியாயமாக எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இனிமேல் இவ்வாறான யுத்தங்கள் நடைபெறாமல் மக்கள் பாதிப்பிடாமல் இருப்பதற்கான என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அரசியல் சாசனத்தில் என்ன திருத்தங்களை கொண்டு வர வேண்டும், தமிழ் மக்களுக்கு என்ன அதிகாரங்களை கொடுக்க வேண்டும் என்பது எல்லாமே இந்த விசாரணை கமிஷனுடைய முடிவின் அடிப்படையில் வரப்பதற்கா வரக்கூடியதற்கான சாத்தியப்பாடுகள் நிறைய இருக்கின்றது. ஆகவேதான் இந்த விசாரணை கமிஷன் தேவை என்று கூறுகின்றோம். இதுவரையில் இந்த அரசாங்கம் இதை செய்ய செய்யவில்லை என்பதும் மாத்திரமில்லாமல் செய்ய மாட்டார்கள் என்பதும் உறுதியாக இருக்கின்றது. இப்பொழுது ஜனாதிபதி மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அங்கு அமை அனுப்ப இருக்கின்றார். பிரதம மந்திரி இன்னொரு குழுவை அங்கு அமைக்க இருக்கின்றார். அவர்களுக்கிடையில் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஜனாதிபதி என்ன கூறுகின்றார், நாங்கள் இராணுவத்துக்கு எதிராக விசாரிக்க முடியாது, ஆகவே அந்த விசாரணை என்ற விஷயத்திலிருந்து Sri Lanka நாட்டை வெளியில் விட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் முன்வைக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்கிறது என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது இந்த புதிய ஒரு பிரேரணையை கொண்டு வர இருக்கக்கூடிய நாடுகளான யூகே, கனடா, ஜெர்மனி, ஐந்து நாடுகள், இந்த ஐந்து நாடுகளுடனும் பேசி இவர்கள் ஒரு புதிய, அதாவது இன்னும் ஒரு கால அவகாசத்தை கொடுப்பது, கால அவகாசம் என்ற வார்த்தையை பாவிக்காமல் இலங்கையை கண்காணிப்புக்குள் வைத்திருப்பது. சரி, கண்காணிப்புக்குள் வைத்திருப்பது என்றே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். கண்காணிப்புக்குள் வைத்திருந்து என்னத்தை சாதிக்கப் போகிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. கண்காணிப்புள் இருக்க இப்போ நாலு வருஷம் அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்பட்டது. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய கண்காணிப்பில் தான் இருந்தது. இங்கு பல்வேறுபட்ட எக்ஸ் நிபுணர்கள் எல்லாரும் வந்தார்கள். இங்கு என்னென்று சொல்லி சொல்வது, டோர்ச்சர், சித்திரவதைகள் நடந்ததா என்று ஆராயப்பட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. பயங்கரவாத தடைச்சட்டம் பற்றி ஆராயப்பட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமாக நிபுணர்கள் வந்தார்கள், ஆராய்ந்தார்கள், அறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் தரப்பில் என்ன முன்னேற்றம் வந்திருக்கின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஃபீஸ் ஆஃப் மிஸ்ஸிங் பர்சன்ஸ் என்று சொல்லி ஓஎம்பி என்று சொன்ன ஒரு அலுவலகம் திறப்பதற்கான சட்டம் வந்திருக்கின்றது. ஆனால் அந்த ஓஎம்பி என்பது எந்த விதமான அதிகாரமும் அற்ற ஒரு அலுவலகமாகத்தான் அது இருக்கின்றது. அது யாரோ காணாமல் போனாக்களை கண்டுபிடிப்பதற்கான அதிகாரமோ விசாரிப்பதற்கான அதிகாரமோ எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் ஒரு ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது அவர்களை ஏமாற்றுவதற்கான ஒரு செயற்பாடாக மாத்திரம்தான் நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வகையில் நாங்கள் இன்னும் ஒரு இரண்டு வருஷத்தை நாங்கள் கொடுத்து கண்காணிப்புக்குள் வைத்திருப்பதனூடாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்னத்தை சாதிக்க முயற்சிக்கின்றது, இந்த அரசாங்கம் என்னத்தையாவது செய்யும் என்று நம்புகிறார். உதாரணம், விசாரணை கமிஷனை அமைக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்களா? அந்த உறுதிமொழியை அரசாங்கம் கொடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதிலிருந்து விலக வேண்டும் என்றுதான் அவர்கள் கேட்கின்றார் கேட்கின்றார்கள். பிரதமரும் அதைத்தான் சொல்கின்றார், ஜனாதிபதியும் அதைத்தான் சொல்கின்றார்கள்.
ஒட்டுமொத்தமான சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அந்த நிலைப்பாட்டுத்தான் இருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் கண்காணிப்புக்குள் வைத்துக் கொண்டிருப்பது என்பது சரியா இல்லை என்று சொன்னால் அவர்களை ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வது சரியா, அல்லது குறைந்தபட்சம் இதனை விசாரிப்பதற்கான ஒரு சர்வதேச தீர்ப்பாயத்தை உருவாக்குவது சரியா? ஆகவே ஏன் இவர்கள் இந்த விஷயங்களை ஏனைய தமிழ் தரப்புகளுடன் பேசி, புலம்பெயர் அமைப்புகளுடன் பேசி, ஏன் இதனை வந்து எல்லோரும் ஒருமித்த குரலில் நாங்கள் இதனை எவ்வாறு கையாண்டால் சரி என்ற நிலைக்கு போகாமல் தாங்கள் ஒரு ஓரிருவர் யாழ்ப்பாணத்தில் பேசுகின்ற பொழுது திரு சேனாதிராஜா அவர்கள் கால அவகாசம் கொடுப்பது என்பது தமிழ் மக்களை ஏமாற்றுவது என்று கூறுகின்றார். Colombo க்கு போனது நான் அவ்வாறு பேசவில்லை, ஒரு தனது கருத்துக்கள் திரிவுபடுத்தப்பட்டு கூறப்படுகின்றன என்று Colombo க்கு போனதும் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லக்கூடியவருக்கு கூட விஷயங்கள் தெரியாமல் தான் திரு சுமந்திரனும் சம்பந்தனும் இந்த விஷயங்களை கையாள்வதாக இருந்தால் தமிழ் மக்கள் முற்றும் முழுதாகவே நிச்சயமாக இவர்களால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகவே இந்த இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த என்ன தூதுவர்கள் அவர்களும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொன்னதற்கு சாதகமான ஒரு நிலையில்தான் இதுக்கு கால அவகாசம் இன்னும் கொடுக்க அரசு அவர்களுக்கு சில சமயம் அது தேவையாக இருக்கலாம். இலங்கை அரசாங்கத்திற்கு கால அவகாசத்தை கொடுத்து இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்வது என்பது அவர்களுக்கு தேவையாக இருக்கலாம். சரி, ரெண்டு வருஷ கால அவகாசம் கொடுப்பதாக வைத்துக் கொண்டால் கூட ஒரு ஒரு டைம் ஃப்ரேம், ஒரு நேர நேர சூசிகை ஒன்று தயாரிக்கப்பட்டு மூன்று மாசத்திற்குள் என்னென்ன விஷயங்கள் செய்து முடிக்கப்பட வேண்டும், ஆறு மாசத்திற்குள் என்னென்ன விஷயங்கள் செய்து முடிக்கப்பட வேண்டும், ஒரு வருஷத்துக்குள் என்னென்ன விஷயங்கள் செய்து முடிக்கப்பட வேண்டும், இரண்டு வருஷத்துக்குள் என்னென்ன விஷயங்கள் செய்து முடிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நாலு வருஷம் முடிந்து விட்டது. ஆகவே அடுத்த இரண்டு வருஷத்தையும் இறுதியில் வந்து ஒன்றுமே நடக்கவில்லை என்று சொல்லாமல் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளும் ஒரு கா நேர சூசிகை ஒன்று தயாரிக்கப்பட்டு இன்ன இன்ன கால இடைவெளிக்குள் காணிகளை விடுவது மூன்று மாசத்துக்குள் விடுவது, அல்லது அரசியல் கைதிகளை விடுவது எத்தனை மாசத்திற்குள், காணாமல் போனோர் சம்பந்தமான காத்திரமான நடவடிக்கைகளை எத்தனை மாசத்துக்குள் எடுக்கப்பட வேண்டும், விசாரணை கமிஷன் எத்தனை மாசத்துக்குள் அமைக்கப்பட்டு அதனுடைய விசாரணைகள் என்பது ஆரம்பிக்கப்பட வேண்டும் போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்குமான நேர காலம் என்பது நியமிக்கப்பட வேண்டும். எதுவுமே இல்லாத ஒரு வரைவு தான் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு வரைவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஐக்கிய ராச்சியத்தால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரைவில் நிச்சயமாக எதுவும் கிடையாது. இலங்கை அரசாங்கத்தை வாழ்த்தி வரவேற்று போற்றி அவர்கள் இதுவரையும் செய்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி கூறி அவர்கள் இதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த ஏற்கனவே என்ன ஏற்றுக்கொண்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை தவிர இன்றைய புதிய தீர்மான வரவில் எதுவும் இல்லை. ஆகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவர்களுடன் ஏற்கனவே பேசியிருக்கின்றது. என்னத்தை பேசியிருக்கிறார்கள்?
கண்காணிப்புக்குள் வைத்திருப்பது அதனுடைய பொருள் என்ன? யாரை ஏமாற்ற முயற்சிக்கின்றார்கள்? ஆகவே நிச்சயமாக குறைந்தபட்சம் ஒரு நேர சூசிகையாவது தயாரிக்கப்பட வேண்டும். அதனையாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்ய வேண்டும். ஏன் அவர்கள் செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் மக்களிடம் ஆணை பெற்ற பொழுது தாங்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு சென்று இந்த விசாரணையை நடாத்தி தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று அவர்கள் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். ஆகவேதான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த நிலையில் அவர்களுக்கு ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. அதனை அவர்கள் செவ்வனே செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற ஒரு கடமையை செய்வார்களே தவிர தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விடயத்தில் அவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும்.
குறிப்பாக மற்றும் இபிஎல்எஃப் கட்சி சார்பில் நீங்கள் யாரும் போகிறீங்களா ஜெனீவா?
தமிழ் மக்கள் கூட்டணியை பற்றி எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் இப்பொழுது நாங்கள் ஜெனீவாக்கு சென்று நிச்சயமாக இதனையும் சாதிப்பதற்கான சூழ்நிலைகள் அங்கே இல்லை. ஏற்கனவே ஒரு வரைவு வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் பேசி அந்த வரைவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, அல்லது ஒரு கால நீடிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கண்காணிப்பு என்ற அடிப்படையில் கால நீடிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. முதலாவது இங்கு நிச்சயமாக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் நான் இப்பொழுது சொன்னது போன்ற ஒரு ஒரு நேர சூசிகையை தயாரித்து இதன் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் கூட ஜெனீவாக்கு போவதில் ஏதாவது பிரயோசனம் இருக்கும். இல்லாத பட்சத்தில் அது வெறுமனே ஜெனீவாக்கு போவதென்பது ஒரு மக்களுக்கு ஒரு படம் காட்டுவதற்கு உதவியாக இருக்குமே தவிர இதையும் சாதிப்பதற்கு அது நிச்சயமாக உதவிகரமாக இருக்காது. ஆகவே அந்த வகையில் இந்த இந்த வேலைகளை முக்கியமாக இப்பொழுது மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய தலைமைத்துவங்கள் தான் நிச்சயமாக இதுக்கான ஒரு ஏற்கனவே வந்திருக்கிற வரைவுக்கான ஒரு மாற்று வழி, ஒரு நேர் குறைந்தபட்சம் ஒரு நேர சூசிகை தயாரிக்க வேண்டும் என்ற விடயத்தையாவது இந்த தீர்மானத்தில் உள்ளடக்கும்படியும், அந்த அவ்வாறு வரக்கூடிய தீர்மானம் என்பதுதான் குறைந்தபட்சம் பிரயோசனமாக இருக்கும் என்றாவது நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றைய அவசர தேவை என்பது அந்த அடிப்படையில் இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
குறிப்பாக வந்து திருக்கேதீஸ்வர சம்பவம் இருக்குல்ல, அது வந்து ஒரு அரசாங்கத்தின் தூண்டுதல் இடம்பெற்றதை நீங்கள் கருதுறீங்க?
உண்மையாகவே அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் முன்னின்று இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு தூண்டுதலும் இருக்கலாம், இருக்கக்கூடாது என்பது அல்ல. ஏனென்றால் இதுவரை காலமும் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்து மக்களும் சரி கத்தோலிக்க மக்களும் சரி அந்யோன்யமாக எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மடுமாதா திருப்பதி திரு திருத்தலமாக இருக்கலாம், அந்தோனியார் கோயில்களாக இருக்கலாம். இதில் நான் சொல்லுவேன், கூடுதலாக இந்து மக்கள் மிக கூடுதலாக அங்கு போய் வருவதும் நேர்த்திக்கடன் வைப்பது கூட இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் முக்கியமாக திருக்கேதீஸ்வரம் என்பது ஒரு பாடல் பெற்ற திருத்தலம், பல்லாயிரம் வருஷங்கள் புகழ் பூத்த பாடல் பெற்ற வரலாற்று பூர்வமான ஒரு இடம். அதற்கான மதிப்பு மரியாதையை கொடுக்க வேண்டியது கத்தோலிக்க மக்களினுடைய ஒரு கடப்பாடு. எவ்வளவு தூரம் நாங்கள் மடு தேவாலயத்துக்கு நாங்கள் அதனை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு திருக்கேதீஸ்வரத்துக்கும் அந்த மதிப்பு மரியாதையை கொடுக்க வேண்டியது. என்ன அடிப்படையில் அந்த வளைவு உடைக்கப்பட்டது? ஏற்கனவே நாலு வருஷம் இருந்த வளைவு, அது ஒன்றும் புதிய வளைவு அல்ல. ஆகவே அதனை சீர் செய்து வைத்திருப்பது என்பதில் பெரிய தவறான விஷயம் எதுவும் இருப்பதாக நான் தெரியவில்லை. திருக்கேதீஸ்வரத்துக்கு முன்பாக ஒரு அன்னை மரியாளுக்கு என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது பௌத்த ஸ்தலம் ஒன்றும் புத்த கோயில் ஒன்றும் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு யாரும் பௌத்தர்கள் போவதும் கிடையாது, வருவதும் கிடையாது. ஆனால் அந்த த தமிழ் மக்களுடைய வரலாற்று பூர்வமான இடங்களை அழிக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையிலே அங்கு ஒரு புத்த கோயில் வந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான மோசமான நடவடிக்கைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்கள் வந்து நடைபெறக்கூடாது. என்னை பொறுத்தவரையில் இந்த விஷயங்கள் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள். இதை இவ்வளவு தூரம் பெருசாக வரவிடுவது என்னென்னு சொல்லி சொல்றது நல்ல ஒரு விஷயமாக இருக்க மாட்டாது. யாழ்ப்பாண பேராயர் இல்லத்திலிருந்து அதுக்கான ஒரு அறிக்கை விடுவிக்கப்பட்டது. நாங்கள் வரவேற்கிறோம், நிச்சயம் அவர்கள் அதுக்கான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் பல்வேறுபட்ட கத்தோலிக்க மக்களுடைய தரப்புகளிலிருந்து பல கண்டன குரல்கள் வந்திருக்கின்றது. நான் நம்புகின்றேன் எதிர்காலத்தில் இவர்கள் இருந்து பேசி இவ்வாறான சிறு சிறு விஷயங்கள் வரவிடாமல், நாங்கள் மதத்தால் வேறு வேறுபட்ட மதங்களை தழுவியிருந்தாலும் கூட நாங்கள் ஒரே தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள். அவ்வாறு தான் இன்று வரை தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் குரல் கொடுத்து வருகின்றோம். அதில் எந்த விதமான பேதங்களும் கிடையாது. எதிர்காலத்திலும் அது தொடர்ந்து நடக்க வேண்டும். யாராவது இதற்குள் புகுந்து குளிர்காய நினைக்கலாம், யாராவது இதற்குள் புகுந்து தமிழ் மக்கள் மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்த முயற்சிக்கலாம். அந்த பிளவுகள் எதற்கும் நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது என்பது எங்கள் எல்லோரது தாழ்மையான கருத்து. இது மிக அதான் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய சிவில் சமூகங்களும் சரி, அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் இதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சம்மதம் இல்லாவிட்டால் இதனை பாஸ் பண்ணுவது சரியான கடினம். ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களுக்கு குறைந்தபட்சம் நான் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சில நிபந்தனைகளை விதித்து அதுக்கு பிற்பாடு இதனை ஆதரிப்பதா இல்லை என்ற முடிவு எடுக்கலாம் என்றெல்லாம் வந்து ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஆலோசனைகள் எதுவும் கேட்கப்பட்டதாக இல்லை. அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக இதற்கு ஆதரவு வழங்கப் போகிறார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாகவே அவர்கள் இந்த விஷயங்களை ஒரு பிழையான முடிவுகளைத்தான் எடுத்து வந்திருக்கிறார்கள். இந்த இதிலும் ஒரு பிழையான முடிவைத்தான் எடுக்கப் போகின்றார்கள். ஆகவே இப்பொழுது கூட நேரம் கடந்து விடவில்லை. இலங்கை அரசாங்கத்துடன் பேசி சில சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு தெரியும். காணி பறிப்பென்பது இன்னும் நேற்று நேற்றைய பத்திரிகையில் கூட தலைப்புச் செய்தி வெளிவந்தது. காங்கேசந்துறையில் இருநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் காணியை அவர்கள் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடைபெறுவதாக. ஆகவே முற்று முழுதாக இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் காணிகள் புதிதாக சுவீகரிப்பது நிறுத்தப்பட வேண்டும். புத்த கோயில்கள் வருவது நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் கட்டு தேவையற்ற இடங்களில் கட்டிய புத்த கோயில்கள் அகற்றப்பட வேண்டும். பல நிறைவேற்றக்கூடிய நிபந்தனைகள் கூட இருக்கின்றன. இவற்றையாவது பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வந்து அதற்கு பிற்பாடு இவர்கள் ஆதரவளித்தால் அது உண்மையாகவே ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வாறு இல்லாத ஆதரவு என்பது தமிழ் மக்களுக்கு தங்களுக்கு தாங்களே ஒரு மண்ணள்ளி கொட்டுற ஒரு விஷயத்தை தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்கின்றது தான் நான் கருதுகின்றேன்.
ஒரே நோக்குடன்.
திருகோணமலை சிறைச்சாலையில் மகளிர் தின கொண்டாட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச மகளிர்